ஒரு நடிகராக சினிமாவில் அறிமுகமாகி இளைய தளபதியாக பல வெற்றி படங்களை கொடுத்து தளபதியாக அதிகப்படியான வசூல் சாதனைகளை படைச்சு சினிமாவில் உச்சத்தில் இருக்கிற விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்து அரசியல் களத்திலையும் பரபரப்பாகவும் பிஸியாகவும் இருக்கிற இந்த சூழ்நிலையில் திரை உலக வெற்றிகளைப் போலவே அரசியல் உலகிலும் அதிகப்படியான வெற்றிகளை பெறுவதற்கு அவர் செய்ய வேண்டிய அல்லது அரசியல் உலகம் அவரிடம் எதிர்பார்க்கின்ற Top 10 முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 10 என்னன்னா, ஆளுங்கட்சியோட சாதனைகளுக்கும் எதிர்க்கட்சிகளோட விமர்சனங்களுக்கும் கருத்து சொன்னால் மட்டும் பத்தாது. அமெரிக்காவோட வரி விதிப்பு ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து அண்டை மாநிலத்தோட நமக்கு இருக்கிற தண்ணீர் பிரச்சனை வரைக்கும், கலிஃபோர்னியா காட்டுத்தீயிலிருந்து கோயம்பேடு காய்கறி விலை நிலவரம் வரைக்கும் தினசரி நிகழ்வுகள் எல்லாத்துலேயுமே வந்து அப்டேட்டடாக இருக்கணும். நம்பர் 9, 2K கிட்ஸ்களோட விருப்பமான அரசியல்வாதி பட்டியலில் தவிர்க்க முடியாத இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது வந்து நியாயமானது தான். ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னா, விருப்பம் இருக்கோ இல்லையோ இப்போ போயிட்டுருக்கிற வைரல் வீடியோவிலிருந்து லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணியிருக்கிற AI tool வரைக்கும் அப்டேட்டடாக இருக்கணும், இருந்தே ஆகணும். நம்பர் 8, பெட்ரோல் விலை ₹1 ஏறினதையும் முட்டை விலை 50 காசு ஏறினதையும் லிங்க் பண்ணி அறிக்கை விடுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது. ஆனால் கச்சா எண்ணெய் இறக்குமதிக்கும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கும் நடுவில் இருக்கிற அரசியல் சார்ந்த அயலக உறவுகள் இருக்கு பாருங்க, அதை அலசி ஆராய்ந்து அறிக்கை விட தெரியணும். நம்பர் 7, காஷ்மீர்ல இருந்து கச்சத்தீவு வரைக்கும் நாட்டில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பற்றி அக்கு வேற ஆணி வேற அலசி ஆராய்ஞ்சிருந்தாதான் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அசால்ட்டாக டீல் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, குறைந்தபட்சம் 50 ஆண்டு தேர்தல் அரசியல் வரலாற்றையாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். நம்பர் 6, தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டம் கூட்டினா 10ஓட 11 அத்தோட கதை முடிஞ்சது. தன்னெழுச்சியாக வந்து பேச்சு கேட்குற கூட்டம் அமைஞ்சா நல்லது, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அறிக்கை மட்டும் விடாமல் ஃபீல்டில் வந்து பேசுறது பெட்டர். தேவையான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பேச்சாக இருந்ததுன்னா அந்த பேச்சு வந்து சேர வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேர்ந்தே தீரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியாவோட பவர் அப்படி. நம்பர் 5, கடின உழைப்புக்கு பிறகு சினிமாவில் கால் பதிச்சு நடித்து சிறந்த நடிகருங்கிற விருது வாங்கின ஒருத்தருக்கு வாழ்த்து சொன்ன கையோட ஏழ்மை நிலையில இருந்து நல்லா படித்து மாவட்ட அளவில் அல்லது மாநில அளவில் வந்து நல்ல மார்க் எடுத்து சாதித்த சில மாணவர்களுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டியது இருக்கும். இந்த ரெண்டு இடத்துலையுமே உங்களோட ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் ஒரு அரசியல் தலைவராக தான் நீங்கள் இதை பார்க்கணும். நம்பர் 4, வேட்டியை மடித்து கட்டி வயலில் இறங்கி அழுகி போன நெல் கதிர்களை எடுத்து கேமரா முன்னாடி காட்டி வெள்ள நிவாரணம் கேட்கறதாலையும் காஞ்சி போன நெல் கதிர்களை எடுத்து காட்டி வறட்சி நிவாரணம் கேட்கறதாலையும் மட்டும் நீங்கள் வந்து விவசாயிகளோட நலன் காக்கும் உற்ற தோழனாக மாறிட முடியாது. விவசாயிகளோட கஷ்டங்களை நேரடியாக பார்த்த அல்லது அனுபவிச்ச நபராக இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி இருக்க பழகிக்கணும். மூணாவது பாயிண்ட், உள்ளூர் விவகாரத்திலிருந்து உலக பிரச்சனை வரைக்கும் உங்கள் கருத்து என்னன்னு கேட்பாங்க. ஆதரவோ எதிர்ப்போ உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை சொல்லிடுறது பெட்டர். நியூட்ரலாக இருக்கிறதா நினச்சி சமாளிஃபிகேஷன் மாதிரி ஒரு கருத்தை சொன்னால் அரசியலில் ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது விஷயம், ஒரு நடிகராக ரசிகர்களை சந்திக்கிறதுக்கும் ஒரு தலைவராக தொண்டர்களை சந்திக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கார் கண்ணாடி இறக்காமல் கையசைச்சு போயிட்டே கூட ரசிகர்களோட மனசை கவர்ந்துடலாம். ஆனால் கால் செருப்பை கழட்டி மண் தரையில் கால் படாமல் தொண்டர்களோட மனசை நெருங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்பர் 1 முக்கியமான பாயிண்ட்டு, இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்லை, புதுசாக கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே பொருந்தும். என்னென்னா, தனித்து போட்டிடணும்னு முடிவு பண்ணிட்டா அதை முதல்ல சொல்லி தெளிவுபடுத்துறது பெட்டர். இல்லை ஒருவேளை கூட்டணி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா இந்தந்த கட்சிகள் கூடலாம் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி சினிமாத்தனமான சஸ்பென்ஸ்லாம் வச்சா அது எடுபடாது. அதுக்கு பதிலாக எந்தெந்த கட்சிகளோடலாம் கூட்டணி வைக்க விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டா அரசியல் களத்தில் வந்து அது புதுமையாகவும் இருக்கும், வெளிப்படைத்தன்மையாகவும் இருக்கும். அதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். இந்த 10 பாயிண்ட்டுகளை பற்றின உங்களோட feedback always welcome. Thank you.